ஒரு துடிப்பான இளைஞர் அமைப்பு அதோட தாய் அமைப்போடவே மோதினா என்னாகும்? இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாற்று ஆவணத்தை பார்க்க போறோம். இது லட்சியம், சமூகம், அப்புறம் அதிகார போட்டி பத்தின ஒரு கதை.
இந்த கதைக்கு ஆரம்ப புள்ளி 1987ல சிங்கப்பூர்ல வெளியான தமிழர் பேரவை இளைஞர் அணியோட இந்த செய்தி மடல் தான். அதோட முதல் பக்கத்திலேயே ஒரு அதிர்ச்சியான கேள்வி இருக்கு. இளைஞர் மன்றத்தின் எதிர்காலம் என்ன? இளைஞர் அணி வாழுமா? யோசிச்சு பாருங்க, இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல. ஒரு அமைப்பு தனக்குள்ளேயே உடைய போகுதுங்கிறதுக்கான முதல் பொது எச்சரிக்கை இது.
சும்மா ஏதோ கேட்ட கேள்வி இல்ல இது. பல மாசமா உள்ளுக்குள்ள புகஞ்சுகிட்டு இருந்த ஒரு பெரிய பிரச்சனையோட வெளிப்பாடுதான் இது. சரி, அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க முதல்ல இதுல சம்பந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான குழுக்களை பத்தி நாம பார்க்கணும்.
சோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கனவுகளோடும் பெரிய லட்சியங்களோடும் இருக்கிற இளைஞர்கள், இன்னொரு பக்கம் பாரம்பரியத்தையும் கட்டுப்பாட்டையும் மதிக்கிற ஒரு தாயமைப்பு.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் 1982ல ஆரம்பிச்ச இளைஞரணி தமிழ் இளைஞர்களை ஒன்னு சேர்த்து சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவங்களோட தாய் அமைப்பான நிர்வாக மன்றம். இளைஞர் அணியோட வளர்ச்சி சூப்பரா இருந்தாலும் அவங்க ரொம்ப வேகமாவும் தன்னிச்சையாவும் செயல்படுறது தாய் அமைப்புக்கு ஒரு விதமான பதற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சது. அப்போ நல்லாதானே போயிட்டு இருந்துச்சு? 5 வருஷமா வெற்றிகரமா இயங்குன ஒரு அமைப்புல திடீர்னு எப்படி பிரச்சனை வந்தது?
அந்த பிரச்சனைக்கு முதல் பொறி இந்த அஃபிஷியல் லெட்டர் மூலமா தான் வந்தது. இதுல ரொம்ப ஷாக்கான விஷயம் என்னன்னா, இந்த லெட்டர் இளைஞர் அணி தலைவர்களுக்கு மட்டும் போகல, அதுல இருந்த ஒவ்வொரு மெம்பரோட வீட்டுக்கும் போயிருக்கு. அதாவது இது ஒரு தனிப்பட்ட எச்சரிக்கை இல்ல, இது ஒரு பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி.
அந்த லெட்டர்ல இருந்த குற்றச்சாட்டெல்லாம் சாதாரணமானதல்ல, ரொம்பவே சீரியஸானது. அதாவது இளைஞரணி தனியா ஒரு அமைப்ப ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு சட்டவிரோதமா பணம் சேர்க்கறாங்க, சமூகத்துல பிளவை உண்டாக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் சும்மா குற்றம் சாட்டுற மாதிரி இல்ல, கிட்டத்தட்ட ஒரு தேச துரோக குற்றம் மாதிரி.
ஆனா இளைஞர் அணி இத பார்த்துட்டு சும்மா இருக்கல. அவங்க கையில இருந்த ஒரு பெரிய ஆயுதத்தை எடுத்தாங்க. அதுதான் அவங்களோட சொந்த செய்தி மடல். இந்த விஷயத்தை அப்படியே பப்ளிக் ஆக்கி சமூகத்துல இருக்கிற எல்லாரும் தங்களோட பக்க நியாயத்தை கேட்கணும்னு முடிவு பண்ணாங்க. அவங்களோட பார்வையில இது ஏதோ ரகசியமா கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ற விஷயம் கிடையாது. இது அவங்களோட பேர், அவங்களோட உழைப்பு, அவங்களோட அர்ப்பணிப்பு மேல நடத்தப்பட்ட ஒரு பொது தாக்குதல். ரொம்பவே அவமானமா ஃபீல் பண்ணாங்க.
அவங்க எவ்ளோ மனசு உடைஞ்சு போயிருந்தாங்கங்கிறதுக்கு இந்த வரிகளே சாட்சி. சமூகத்துக்காக ராப்பகலா உழைச்சது, எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்தினது, இது எல்லாத்தையும் ஒரே ஒரு லெட்டர்ல ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்களேன்னு அவங்க வேதனைப்பட்டாங்க.
அவங்க கொடுத்த பதிலடியில ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் தனித்தனியா பிரிச்சு மேஞ்சாங்க. நிர்வாக மன்றம் எந்த ஆதாரமும் இல்லாம ரொம்ப அதிகாரத்தோட நடந்துட்டதாகவும், பொதுச் செயலாளர் எல்லாரையும் தப்பா வழி நடத்துறதாகவும் ஓப்பனா சொன்னாங்க.
சரி, இந்த ரெண்டு தரப்பு சண்டையில நடுவுல மாட்டினது யாரு? சாதாரண உறுப்பினர்கள் தான். ஒரு பக்கம் தாயமைப்போட ஒஃபிஷியல் லெட்டர், இன்னொரு பக்கம் இளைஞர் அணியோட உணர்ச்சி பூர்வமான பதில். எதை நம்புறது, யார நம்புறதுன்னு அவங்களுக்கே ஒரே குழப்பம்.
இது வெறும் வார்த்தையால நடந்த சண்டை மட்டும் இல்ல. இதனால ஏற்பட்ட பாதிப்புகள் ரொம்பவே பெருசு. நேரடியா களத்திலேயே தெரிஞ்சது.
அந்த பாதிப்ப ஒரே ஒரு நம்பர்ல சொல்லிடலாம், 862. இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இந்த சண்டை ஆரம்பிச்ச உடனேயே இளைஞர் அணிய விட்டு வெளியே போன உறுப்பினர்களோட எண்ணிக்கை. நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய இழப்பு.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்த சார்ட்டை பாருங்க. சண்டைக்கு முன்னாடி இளைஞர் அணியில கிட்டத்தட்ட 1500 மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஆனா இந்த கடித போருக்கு அப்புறம் அந்த எண்ணிக்கை வெறும் 638ஆ குறைஞ்சிடுச்சு. பாதிக்கும் மேல உறுப்பினர்கள் ஒரே ராத்திரியில போயிட்டாங்க. ஒரு அமைப்பு கிட்டத்தட்ட சிதஞ்சு போச்சு. இந்த பாதிப்பு வெறும் மெம்பர்ஷிப் கவுண்டோட நிக்கல. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நின்னு போச்சு, மெம்பர்ஷிப் ஃபீஸ் கலெக்ஷன் நின்னு போச்சு. இத பயன்படுத்திக்கிட்டு மத்த அமைப்புகள் எல்லாம் இங்க இருந்து மெம்பர்ஸை இழுக்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் மேல தாய் அமைப்பான நிர்வாக மன்றம் எப்போ வேணும்னாலும் நம்மள கலைச்சிடுவாங்கிற பயம் எல்லாருக்கும் வந்துடுச்சு. மொத்தத்துல இளைஞர் அணியோட எல்லா சமூக பணிகளும் முடங்கி போச்சு.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனை, இது கடைசில எப்படி முடிஞ்சது? இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்?
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த செய்தி மடல்லே இதுக்கு ஒரு தீர்வு இல்ல. அதுக்கு பதிலா நம்மள ஒரு திகலான கேள்வியோட விட்டுட்டு போகுது. வரலாறு திரும்புமா? அதாவது போன 5 வருஷம் உழைப்பு சண்டையில முடிஞ்ச மாதிரி அடுத்த 5 வருஷமும் இதே மாதிரி அழிவுல தான் முடியுமான்னு கேக்குது.
அப்போ நமக்கு என்னதான் கிடைக்குது? ஒரு தெளிவான முடிவில்ல, ஒரு உடைஞ்ச அமைப்பு, திரும்பவும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும்னு கெஞ்சுற ஒரு தலைமை, அப்புறம் என்ன நடக்குமோன்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற எதிர்காலம். இது மட்டும்தான் மிச்சம்.
இந்த கதை ஒரு ரொம்ப முக்கியமான, காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. ஒரு சமூகத்துக்குள்ள நம்பிக்கை உடைஞ்சு போனா அதை திரும்பவும் கட்டி எழுப்ப என்ன தேவை?